அனைவருக்கும் வணக்கம். நம்ம TNPSCயில் உள்ள ஒரு பொது தமிழில் உள்ள முக்கியமான பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த பகுதி அலகு 2 சொல்லகராதியில் உள்ளது. அப்புறம் நமக்கு 10ஆம் வகுப்பு மொழிபெயர்ச்சி பகுதியில் இருக்குது. பேஜ் நம்பர் 200. அடுத்த சொற்களை பிரித்து பார்த்து பொருள் தருக. 1 கானடை, 2 வருந்தாமரை, 3 பிண்ணாக்கு, 4 பலகை ஒலி. அதாவது இதை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். இது ஒரு முதல் ஃபஸ்ட்டில் உள்ள சொல்ல முதல் சொல்ல வந்து மூன்றாக பிரிக்கலாம். முதல்ல கானடை என்பதை கான் அடை, காட்டு, அதாவது கான்னா காடு, காட்டை அடை, காட்டை சேர்னு உள்ள பொருளை வருது. ரெண்டாவது கான் நடை, அதாவது காட்டுக்கு நடத்தல் உள்ள பொருள் வருது. அடுத்தது கால்நடை, காலால் நடத்தல் உள்ள பொருள் தருது. இவ்வாறு மூன்று வகையாக பிரித்து பொருள் கூறலாம் இருந்திருக்குல்ல. அடுத்தது வருந்தாமரை. வருந்தாமரையை ரெண்டாக பிரிக்கலாம். முதல்ல வரும், இதை வந்து குறிச்சிக்கோங்க. வரும் தாமரை, வரும் கூட்டல் தாமரை அப்படி பிரிக்கலாம். அப்போ தாமரை மலர சொல்லியிருக்கு. அடுத்தது வருந்தா கூட்டல் மறை. வருந்தா மறைன்னா மான், வருந்தா கூட்டல் மறைன்னா வருந்தாத மான், மான் சொல்லக்கூடிய பொருளை குறிக்குது. முதல்ல தாமரை மலரை குறிச்சது, ரெண்டாவது மானை குறிச்சது. முதல்ல வரும் கூட்டல் தாமரை, ரெண்டாவது வருந்தா கூட்டல் மறைன்னு பிரித்து எழுதலாம். அடுத்த பிரித்து பொருள் சொல்லலாம். மூணாவது பிண்ணாக்கு. பிண்ணாக்குன்னு சொல்லக்கூடியது நம்ம வந்து கால்நடைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவுப் பொருள் பிண்ணாக்கு ஒன்று. அடுத்தது பின்னாக்கு, பின் கூட்டல் நாக்கு, அந்த பிண்ணாக்கு அதை வந்து பிண்ணாக்குன்னு சொல்லலாம். அடுத்தது பலகை ஒலி, பலகை கூட்டல் ஒலின்னு பிரிக்கலாம். அடுத்தல பலகை ஒலின்னா பலகை சத்தம். அடுத்தல அது ரெண்டு, முதல்ல பலகை கூட்டல் ஒலி, ரெண்டாவது பல கூட்டல் கை கூட்டல் ஒலி, பல கைகள் எழுப்பக்கூடிய ஒலி, அப்படி ரெண்டாக பிரிக்கலாம். இதுபோல் வேறு ஏதாவது நிறைய எடுத்துக்காட்டுகள் நமக்கு TNPSC இதில் வரலாம். அதனால் இந்த பகுதியை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நன்றி. TNPSC தொடர்பான அனைத்து வீடியோக்களும் பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.